அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
வாஸ்து கோளாறாக இருக்கட்டும், இந்த பில்லி சூழியம், மந்திர மாந்திரீகம், எந்த தடையா இருந்தாலும் சரி, இதுக்கு நல்ல அருமையான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்குடுவை பரிகாரம்னு ஒன்று. உங்களுக்கு சொந்த வீடு இருந்ததுன்னா பூமிக்கு அடியில் ஒரு அடி வச்சு புதைச்சிருங்க. புதைச்சி வச்சிட்டிங்கன்னா போகிறோம். நீங்கள் இதை வாட்டி, ஏன்னா எதுவுமே அதில் கெட்டு போகிற பொருள் கிடையாது. உங்கள் வீட்டில் எப்படியாப்பட்ட வாஸ்து கோளாறு, நெகட்டிவ், மந்திரம், தந்திரம், எப்படியாப்பட்ட செய்வினை கோளாறு இருந்தாலும் இது வெளியில் வந்துடும்.
ஓ,
சென்னையில் திருமல்வாயில இருக்க கோயிலில் வந்துட்டு சிவன் கோயிலில் இருக்கிற லிங்கம் வந்துட்டு ரசலிங்கம் தான். அவ்வளோ பிரசித்தி பெற்றது. எவ்வளோ பெரிய நெகட்டிவாக இருந்தாலும் அந்த ரசலிங்கத்தை நீங்கள் பார்க்கும்போது ஒரு அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே வந்துட்டு வீட்டில் வந்துட்டு வாசல் தெளிச்சிருங்க. வாசல் தெளிச்சுட்டு மஞ்சளில் கோலம் போடுங்க.
மஞ்சள்ல.
ஆமாம், மஞ்சளில் கோலம் போட்டுட்டு சுற்றி வேப்பலை வச்சிடுங்க அந்த இடத்துல. இந்த வழிபாடு நீங்கள் பண்ணீங்கன்னா வீட்டில் வந்துட்டு உடல்நல கோளாறு, லக்ஷ்மி கடாட்சம், ஏறு முகமே இல்லை சார், இறங்கு முகமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப எளிய வழிபாடு.
ஆனா எங்க கிட்ட பணம் தங்கல அப்படின்னு சொல்றவங்க என்ன மாதிரியான ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணலாம்?
சிட்ரின், அமித்திஸ்ட், கிரீன் அப்படைட், இது மூன்றுமே நீங்கள் வைத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் வந்துட்டு கண்டிப்பாக கீழே வராது, மேல் நோக்கி தான், ஏறுமுகமாக தான் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களை, அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சொல்லிக்கொண்டு வரக்கூடிய பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு.
சார், நம்மளுடைய நேயர்கள் வந்து நிறைய நம்ம விஷயம் நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்ட்டு நிறைய பேர் வித்தியாசமான பிரச்சனைகள் எல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நாம அதை பத்தி தான் சார் டிஸ்கஸ் பண்ண போறோம்.
கண்டிப்பாக
நிறைய பேருடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய விஷயமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க நல்லா சம்பாதிக்கிறோம், ஒரு நல்ல நிலைக்கு போக வேண்டிய நேரத்துல ஏதோ ஒரு பெரிய சறுக்கல், நாங்க மறுபடியும் ஆரம்பத்துக்கே வந்துட்டோம், ஏன் எங்களால போக முடியல, எங்களுக்கு யாராவது இந்த தவறான விஷயங்கள் செய்து வச்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் இதுக்கு சொல்யூஷன் என்ன சார்? இதுக்கும் வந்து நம்ம ஸ்டோன்ஸ் மூலியமா சொல்யூஷன்ஸ் கொடுக்கலாமா?
இருக்கு மேடம். ஸ்டோன்ஸும் இருக்குது, நம்ம பேசிக்ஸ் ஈஸியான பரிகாரமும் இருக்குது.
ஓ,
இது நல்ல கேள்வி. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி முன்னேற்ற தடை தான்.
ம்
முன்னேற்ற தடை நிறைய பேர் என்ன பயப்படுறாங்க, வீட்டில் இப்போ சின்ன ஒரு ரெண்டு பேருக்கு ஒரே டைம் வீட்டில் ஏதோ படுத்துது, உடல்நலம் படுத்துது, இல்லை பொருளாதார நெருக்கடி, கண்டினியூ ஒரு ரெண்டு மூணு பிரச்சனைகள் வரும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு ஏன்னா தீய சக்தியோட இருக்குமா?
கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த ஒரு நினைப்பு இருக்கும்ல சார்.
ஆமா, தீய சக்தியோட வேலை இருக்குமா, இல்லை நமக்கு ஏன்னா நெகட்டிவ் இந்த மந்திரம் மாந்திரீகம் பில்லி சூனியம் இல்லை வாஸ்து கோளாறா தானா இருக்குமா இப்படின்னு வந்துட்டு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர்.
ம்
இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு ஆக்சுவலாக கிரக கோளாறு தான். இது ஆக்சுவலாக ஆக்சுவலாக இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
ஓ
இப்போ உங்களுக்கு இது போல் ஒரு டவுட் வருது அப்படின்னீங்கன்னா இதுக்கு சிம்பிளான சொல்யூஷன். இது வாஸ்து கோளாறாக இருக்கட்டும், இந்த பில்லி சூனியம் மந்திர மாந்திரீகம் எந்த தடையாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்துட்டு இந்த உடல் நலம் படுத்துது, நிறைய பேருக்கு பயம். எடுத்தவொடனே என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவாக தான் திங்க் பண்ணுறாங்க.
எல்லாருக்குமே முதல்ல அந்த நினைப்பு தானே வருது.
கண்டிப்பாக அது நமக்கு மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்களா, மந்திரம் வச்சுட்டு இருப்பாங்களா அப்படின்னு, நமக்கு ஏன்னா முன்னேற்றம் இவ்வளோ தடை ஏற்படுது அப்படின்னு.
ம்
இதுக்கு நல்ல அருமையான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மண்குடுவை பரிகாரம்னு ஒன்று இருக்குது.
மண் குடுவை பரிகாரம்.
ஆமாம், மண்குடுவை. நம்ம சின்ன குட குடு பானைங்கிறது வேற, குடுவைங்கிறது வேற. குடுவைங்கிறது மாதிரி ஃபேஸ் இப்படி இருக்கும் உங்களுக்கு.
ஓ.
மண் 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 குடுவைன்னு கேட்டிங்கனாலே தருவாங்க உங்களுக்கு. மண்பானை கடையில் வச்சுருப்பாங்க குடுவையை உங்களுக்கு. அந்த குடுவையை வந்துட்டு ஃபஸ்ட்டு அலம்பிடுங்க.
ம்
நல்லா அலம்பிட்டு, அதுவும் எதில் அலம்புறீங்கன்னு கேட்டால் கோமியத்தில் அலம்பிடுங்க.
ம்
ஃபஸ்ட்டு கோமியத்தில் அலம்பினாலே அதில் எதனா வேறு எதனா அதில் சின்ன சின்ன நெகட்டிவோ ஏதோ இருந்தால் கூட அந்த கோமியத்தில் அலம்பும்போது அது வந்துட்டு தூய்மையாகிடும் அந்த குடுவை. அந்த குடுவை அலம்பினோடனே ஒரு கொஞ்ச நேரம் வச்சுடுங்க. அந்த வைப்ரேட்டர் அந்த இதில் இருக்க இதெல்லாம் போயிடும், அந்த ஈரப்பதம்லாம் போயிடும். ஈரப்பதம்லாம் போயிட்டோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விபூதி. விபூதி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்க. பசுமாட்டு சாணி இருக்குது பார்த்தீங்களா, பசுமாட்டு சாணியில் வந்துட்டு அந்த விபூதியை தயார் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த குடும்ப குடுவையில் வந்துட்டு விபூதியை போடுங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரலி மஞ்சள் இருக்குது பாருங்க, விரலி மஞ்சள் ஒரு ரெண்டு துண்டு போடுங்க குடுவையில்.
ம்
அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை இருக்கு.
வெள்ளை இருக்கு.
ஆமாம், வெள்ளை இருக்கு கண்டிப்பாக போடுங்க. வெள்ளை இருக்கு விநாயகர் ஒன்று போடுங்க.
ஓ, வெள்ளருக்கும் தனியா போடணும், விநாயகரும் தனியா.
வெள்ளை இருக்கு விநாயகரும் போடுங்க. அதே போல் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் போடுங்க, ஜவ்வாது போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க.
ம் ம்
இது இந்த ஐட்டம் எல்லாம் போடுங்க. இதெல்லாம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாதரசம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா உங்களுக்கு.
ஆமா.
பாதரசம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். அது எல்லா கடையிலையும் கிடைக்கும்.
ஓ.
நம்ம நாட்டு மருந்து கடையில் பாதரசம் வச்சிருக்க மாட்டாங்க. இந்த சர்ஜிகல்ஸ்ன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு, மெடிக்கல் சர்ஜிகல்ஸ், எல்லா இடத்துலையும் பாதரசம் கிடைக்கும்.
ம்
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் வந்துட்டு அந்த பாதரசத்துக்கு ஒரு மகிமை இருக்குது உங்களுக்கு.
ம்
இன்றைக்கும் லிங்கத்திலே அபூர்வமான லிங்கம், விசேஷமான லிங்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா ரசலிங்கம் தான்.
ரசலிங்கம்.
ஆமாம், உங்களுக்கு இன்றைக்கும் சென்னையிலேயே இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ.
சென்னையில் திருமல்வாயில இருக்க கோயிலில் வந்துட்டு சிவன் கோயிலில் இருக்கிற லிங்கம் வந்துட்டு ரசலிங்கம் தான். இவ்வளோ பெருசு தனியாக கூண்டு போட்டு மூடி வச்சிருப்பாங்க. அது அவ்வளோ பிரசித்தி பெற்றது. எவ்வளோ பெரிய நெகட்டிவாக இருந்தாலும் அந்த ரசலிங்கத்தை நீங்கள் பார்க்கும்போது அது வந்துட்டு உங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவ் வந்துட்டு எடுத்துருவோம். ஸோ ரசலிங்கம் ஆமாம் இன்றைக்கும் இருக்கு.
திருமுல்லை வாயல்ல இருக்கா சார் கோவில்? ஓகே.
ரசலிங்கம் எங்கே ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா சென்னையில் எங்கேயுமே போக வேண்டாம், இந்தியாவிலேயே, நான் சென்னைன்னு சொல்ல வரல, இந்தியாவிலேயே பெரிய ரசலிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமல்லவாயிலில் இருக்கிற சிவன் கோயிலில் தான் இருக்குது. இவ்வளோ பெருசு.
ஓ.
அதை வந்து நீங்கள் டச்சே பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ ப்ரொடெக்ஷன் போட்டு வச்சுருப்பாங்க அதை. ஏன்னா யாராலையும் இப்போ பண்ண முடியாது அது. ஏன்னா உங்களுக்கு அந்த புடம் போடுறதுங்கிறது வந்துட்டு பெரிய விஷயம். ஸோ எவ்வளோ அந்த மகிமை பாருங்கள் பாதரசத்துக்கு உங்களுக்கு. ஸோ என்னன்னா பாதரசம் இதுக்கு கண்டிப்பாக அந்த ரசலிங்கம் முக்கியம் உங்களுக்கு. அப்போ நீங்கள் இது எங்கே கிடைக்கும்னு நான் சொல்லிடுறேன். இது மாதிரி நாட்டு மருந்து கடையெல்லாம் பாதரசம் வச்சிருக்க மாட்டாங்க. சர்ஜிகல்ஸ், இந்த மெடிக்கல் பொருள்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, சர்ஜிகல்ஸ் எல்லாமே பாதரசம் கிடைக்கும்.
ம்
இதுக்கு முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பாதரசம் தான்.
ஓகே.
பாதரசத்தை அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நம்ம சொன்னோம் பாருங்க, இந்த கா இதெல்லாம் சொன்னோம் பாருங்க, எலுமிச்சங்காய், அந்த காயெல்லாம் நான் சொன்ன பாருங்க, விரலி மஞ்சள், ஜவ்வாது பொடி, சந்தனப்பொடி, தூய சந்தனப்பொடி, அதே போல் தூய ஜவ்வாது, தூய மஞ்சள், இதெல்லாம் அதில் போட்டுட்டு என்ன பண்ணுங்க, அந்த குடுவையை வந்துட்டு துணியில் போட்டு மூடிடுங்க.
ம். வெள்ளை இருக்கலாம். ம்.
நல்லா டைட்டாக மூடிடுங்க. உங்களுக்கு சொந்த வீடு இருந்ததுன்னா பூமிக்கு அடியில் ஒரு அடி வச்சு புதைச்சிடுங்க.
ம்.
புதைச்சி வச்சிட்டிங்கன்னா போகிறோம். நீங்கள் இதை வந்துட்டு, ஏன்னா எதுவுமே அதில் கெட்டு போகிற பொருள் கிடையாது. கெட்டு போகிற பொருள் எதுவுமே கிடையாது. புதைச்சி வச்சிருங்க. உங்கள் வீட்டில் எப்படியாப்பட்ட வாஸ்து கோளாறு, நெகட்டிவ், மந்திரம், தந்திரம், எப்படியாப்பட்ட செய்வினை கோளாறு இருந்தாலும் இது வெளியில் வந்துடும். சார் எனக்கு வீடு க சொந்த வீடு கிடையாது சார், நான் ஃப்ளாட் சிஸ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா யார் கண்ணுலையும் படாமல் பரணைக்கு மேலே வச்சிடுங்க.
ஓ! அது யாரும் பார்க்கக்கூடாது.
எடுக்காது. ஆமாம், யாரும் பார்க்காத அளவுக்கு பரணைக்கு மேலே லாஃப்ட் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், ஒரு பரணையோ லாஃப்ட்டோ இருக்கும், அது மேலே வந்துட்டு வச்சிடுங்க. நீங்கள் இதை வச்சுட்டீங்க அப்படின்னா யார் கண்ணுமே உங்களுக்கு படாது.
ம்.
உங்களுக்கு இது நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு அப்படி சப்போஸ் மாற்றணும்னு தோணுச்சுன்னா, ஏன்னா எதுவுமே அது அழுகி போகிற ஐட்டம் கிடையாது.
ம்.
மாற்றணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து மாற்றி போடுங்க. நீங்கள் இதை வச்சிங்கனாலே உங்கள் வீட்டில் இருக்க தீய சக்திகள், மந்திரம், தந்திரம், வாஸ்து கோளாறுகள் எல்லாம் ஒன், அதாவது ஒன் ஒன் டைம்ஸ், ஆமாம் ஆமாம் ஒரே சொல்யூஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா.
எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன்.
இது வாஸ்து பிரச்சனையும் நீக்கும், உடல்நல கோளாறு நீக்கும், மந்திரம், தந்திரம், பில்லி சூனியம் எப்படியாப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் நீக்கிறோம்.
ம்.
இதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற அந்த வெள்ளை இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம சொன்னோம் சந்தன பவுடர், மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், வாஸ்து இது ஜவ்வாது பவுடர். மெயின் இதில் ஜாஸ்தி எது வேலை செய்யுன்னு கேட்டிங்கன்னா பாதரசம். ஸோ இது போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு நெகட்டிவ் எடுத்துரும். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரசலிங்கம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ். ரசத்தில் வந்துட்டு போடுவாங்க ரசலிங்கம்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாம் டூப்ளிகேட் தான், தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் டூப்ளிகேட்.
ம்.
ஏன்னா அது யாராலையும் போட போட முடியாது.
ம்.
இவங்க ஈயத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ரசலிங்கம்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ஆக்சுவலாக அது ரசலிங்கம் கிடையாது. ரசலிங்கம் வந்துட்டு புடம் போடுறது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் போட முடியும். ரொம்ப பக்குவமாக தான் போடணும், அது எல்லாருக்கும் வராது. ஸோ உண்மையான ரசலிங்கம் நீங்கள் வந்துட்டு வச்சுருந்தீங்கனாலே, நம்ம குடுவையில் போட சொல்கிற காரணம் அதுதான். போட்டிங்கனாலே அந்த இடத்துல எப்படியாப்பட்ட நெகட்டிவ் அந்த வீட்டில் இருந்தாலும் வெளியில் வந்துடும்.
கண்டிப்பா சார். இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நீங்க சொன்னது எனக்குமே ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ஆஹ் பரிகாரமா நீங்க சொல்லிட்டீங்க. ஆஹ் வழிபாடு அப்படின்னா என்ன வழிபாடு சார்?
வழிபாடு நிறைய வழிபாடு இருக்குது மேடம். ஆக்சுவலாக நம்ம சொல்லுவோம், வீட்டில் லட்சுமி கடாட்சம் இல்லை, எங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்துட்டு விரைய செலவுகள் தான் ஆகுது, வீட்டில் உடம்பு படுத்தினே இருக்குது உங்களுக்கு.
ம்.
இதுக்கு உகந்த வழிபாடுன்னா மாலை நேரத்தில் பண்ணுங்க. நீங்கள் என்ன தடங்கள் வந்தாலும் சரி, உடல்நல கோளாறாக இருக்கட்டும், உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் குறைவாக இருக்கட்டும், நெகட்டிவ் எங்கள் வீட்டில் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே வந்துட்டு வீட்டில் வந்துட்டு வாசல் தெளிச்சிருங்க.
ம்.
வாசல் தெளிச்சிட்டு மஞ்சளில் கோலம் போடுங்க.
மஞ்சள்ல.
ஆமாம், மஞ்சளில் கோலம் போட்டுட்டு சுற்றி வேப்பலை வச்சிடுங்க அந்த இடத்துல. வேப்பலை, அதை சுற்றி மாவிலை. இந்த வேப்பலை மாவிலைக்கு நடுவில் அகல் விளக்கு, அதில் வந்துட்டு நெய் தீபம் ஏற்றி கிழக்கு பார்த்தா போல ஏற்றி வைங்க.
ம்.
இந்த கிழக்கு பார்த்தா போல ஏற்றி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு லட்சுமி கடாட்சம் வந்துடும். இந்த பரிகாரம் வந்துட்டு முக்கால்வாசி ஒரு அஞ்சரை அஞ்சரை அஞ்சு அஞ்சரைக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஆறு மணிக்குள்ளே வேண்டாம், சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வேண்டாம், அஞ்சரைக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் கோலம் கண்டிப்பாக மஞ்சளில் தான் கோலம் இருக்கணும்.
மஞ்சள்ல இருக்கணும்.
ஸோ அதை சுற்றி வந்துட்டு அந்த சென்டரில் நம்ம அகல் விளக்கு வைக்கிறோம் பார்த்தீங்களா, சுற்றி கோலத்தை சுற்றி நான் சொல்லலை, அகல் விளக்கு இருக்கிற இடத்த சுற்றி வேப்பலை, அந்த வேப்பலையை சுற்றி மாவிலை, இதுக்கு நடுவில் வந்துட்டு அகல் விளக்கு.
ம். ம்.
அகல் விளக்கில் நெய் ஊற்றி கிழக்கு முகம் பார்த்து நீங்கள் ஏற்றுங்க. இந்த வழிபாடு நீங்கள் பண்ணீங்கன்னா வீட்டில் வந்துட்டு உடல்நல கோளாறு, லக்ஷ்மி கடாட்சம், எங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் பண பற்றாக்குறை இருக்குது சார், வந்தாங்கன்னா பத்து ரூபா வந்தால் பதினஞ்சு ரூபா செலவாகுது சார் எங்களுக்கு, ஏ அதாவது ஏறு முகமே இல்லை சார், இறங்கு முகமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த வழிபாடு பண்ணுங்க.
ம்.
இது ரொம்ப எளிய வழிபாடு இது.
கண்டிப்பா சார். சார் அடுத்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க. ஆனா நான் உங்களுக்கே உண்டான ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெம் ஸ்டோன் மூலியமா எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர் தீர்வு காண முடியும்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேடம், ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரியான ஒரு தொழில்ல வந்து ஏறுமுகமே இல்லை, இல்ல பணம் வருது ஆனா எங்க கிட்ட பணம் தங்கல அப்படின்னு சொல்றவங்க என்ன மாதிரியான ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணலாம்?
இதுக்கும் நான் ஃபர்ஸ்ட் எது சொல்லுவேன்னா அமித்திஸ்ட் தான் உங்களுக்கு.
அமித்திஸ்ட்.
ஆமாம், அமித்திஸ்ட் வந்துட்டு cheap and best amethyst.
ம்.
Amethyst என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மூணு ஸ்டோன் வைக்க சொல்லுங்கள்.
ம்.
இதுக்கு வந்துட்டு மூணு ஸ்டோன் வைக்கணும். ஆக்சுவலாக அந்த வாஸ்து கோளாறு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு மூன்று கற்கள் முக்கியமான கல் கற்கள். பணம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா பணத்தை கொடுக்கறது வந்துட்டு சிட்ரின் இல்லை பெரிடாட், பெரிடாட் இல்லை சிட்ரின் ஃபஸ்ட்டு ஒரு கல், இது ரெண்டுத்துல எதனா ஒன்று.
சிட்ரின்.
அடுத்து வந்துட்டு அமித்திஸ்ட், பணம் வெல்த்து, புரியுதுங்களா?
ம்.
அதுக்கு அடுத்து வந்துட்டு அமைதி.
ம்.
குடும்பத்துக்கு எது தேவை? குடும்ப வாஸ்து எல்லாத்துக்கும் பீஸ்ஃபுல்.
பீஸ்.
அமைதி எது கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா அமித்திஸ்ட் அமைதியை கொடுக்கும், புரியுங்களா?
ம்.
ஹெல்த்து, அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பீஸ்ஃபுல். அதுக்கு அடுத்து வந்துட்டு வெல்த்து.
ம்.
பொருளாதாரத்தை யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே நிறையா வாட்டி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, ரூபி கொடுப்பார். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா வைடூரியம், ரூபி இல்லை வைடூரியம்.
ஆனா வைடூரியம் எல்லாருமே போடக்கூடாது இல்ல சார்?
இல்லை, இது நான் வந்துட்டு வைக்க சொல்கிறேன், போட வேண்டாம், வீட்டில் வைக்க சொல்கிறேன்.
போட வேண்டாம். ம்.
சிட்ரின், அமித்திஸ்ட், ரூபி இல்லாட்டி வைடூரியம் ரெண்டுமே ஒரே வேலை செய்யும்.
ம்.
இதுவும் வந்துட்டு பெரில் குரூப் தான், இதுவும் ஒரு பெரில் குரூப் தான், புரியுங்களா? ஏன் அப்படின்னா ரெண்டுமே எக்ஸ்பென்சிவ் தான், ரூபியும் எக்ஸ்பென்சிவ், வைடூரியம். சார் இது ரெண்டுமே எங்களால் வாங்க முடியாது சார் அப்படின்னீங்கன்னா க்ரீன் அப்படைட் வச்சுருங்க.
ம்.
சிட்ரின், அமித்திஸ்ட், க்ரீன் அப்படைட், இது மூன்றுமே நீங்கள் வைத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் வந்துட்டு கண்டிப்பாக கீழே வராது, மேல் நோக்கி தான், ஏறுமுகமாக தான் இருக்கும். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே சொல்லிட்டேன். பெரிடாட் இல்லை சிட்ரின் பொருளாதார இது உங்களுக்கு பணம் கொடுக்கறது, புரியுதுங்களா?
பணம். ம்.
பணம் கொடுக்கக்கூடிய மன அமைதி வீட்டுக்கு கண்டிப்பாக தேவை, வாஸ்து குறை இருந்துன்னா அதுக்கு வந்துட்டு அமித்திஸ்ட் உங்களுக்கு, புரியுதுங்களா?
ம்.
இது நம்ம வந்துட்டு எதுக்கு சொல்லிட்டோம், வெல்த்துக்கு சொல்லிட்டோம், இதுக்கு அமைதிக்கு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்து வந்துட்டு ஹெல்த்துக்கு.
ம்.
ஹெல்த்துக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூபி. ரூபி அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொன்னேன் பாருங்க உங்களுக்கு வைடூரியம், கேட்ஸை.
வைடூரியம்.
கேட்ஸை இந்த கேட்ஸை ரெண்டுமே எங்களால் வாங்க முடியல சார், ஏன்னா சிட்ரினும் கம்மி தான், அமித்திஸ்டும் கம்மி தான். உங்கள் எங்களுக்கு அஃபோர்டபுளான ஸ்டோன் ஸ்டோன் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா அப்படைட், க்ரீன் அப்படைட்.
ம்.
அப்படைட்டில் நிறையா கலர் வரும், க்ரீன் இல்லைன்னா கிரே கலர் வாங்குங்க, ரெண்டும் ஒரே ரேட்டு தான். அப்படைட்லாம் ரொம்ப கம்மி, நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்ம ரேட் சொல்லக்கூடாது எல்லாம். அது அப்புறம் சண்டை போடுறாங்க நிறைய பேர், நீங்கள் மீடியாவில் எந்த ரேட் சொன்னீங்களே சார், ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா தான் அப்படைட் உங்களுக்கு, நல்ல பெரிய கல்லை நான் சொல்கிறது.
அதாவது நீங்க வந்து வெறும் ஸ்டோன் மட்டும் தான் இதுல கேக்குறீங்க, அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாமே நம்ம சொல்றது இல்ல.
ஆமாம் ஆமாம் மேடம், இதை வாங்கி வீட்டில் வச்சிருங்க. நீங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு மூலையில் வச்சிருங்க.
ம்.
வீட்டில் நம்ம சொல்லுவோம், ஏதாவது ஒரு மூலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு மூலையில் வைங்க, இல்லை வந்துட்டு ஹாலில் வந்துட்டு ஒரு செல்ஃபில் வைங்க, இல்லை சாமி ரூமில் வைங்க நீங்கள். இல்லை உங்களுக்கு என்னால் வசதி இருக்குது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டோட நாலு மூலையும் வச்சுருங்க.
ஓ!
நாலு மூலையும் வைங்க. இந்த கல்லெல்லாம் வந்துட்டு நீங்கள் ப்ரிஷியஸ் வேண்டாம், semi precious போயிடுங்க.
ம். Semi precious.
அமிதிஸ்டும் கம்மி தான். இவ்வளோ பெரிய ஸ்டோனே அமிதிஸ்ட் முந்நூறுரூவா நானூறுரூவா தான். சரிங்களா? அமிதிஸ்ட் இவ்வளோ பெருசு தான். சிட்ரின் பார்த்தீங்க அப்படின்னா சிட்ரினும் கம்மி தான் உங்களுக்கு. இவ்வளோ பெருசு நானூறு ஐநூறுரூவா தான்.
ம்.
நான் இது சொன்னேன் லாஸ்ட்டாக சொன்னேன் உங்களுக்கு அப்படைட் சொன்னேன். அப்படைட்டும் அதே முந்நூறு நானூறுரூவா தான். ஸோ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்டோன் வாங்கினா வீட்டில் நாலு மூலையிலையும் வச்சிடலாம். நாலு மூலையில் இருக்க நெகட்டிவாக வெளியில் வந்துடும் உங்களுக்கு. அதே போல் பொருளாதாரம் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாத பொருளாதாரம் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்துட்டு சிட்ரின் இருக்குது.
ம்.
நான் திரும்பியும் சொல்கிறேன், ஏன் நான் பெரிடாட் சொல்லாமல் சிட்ரின் சொல்கிறேன்னா பெரிடாட்டோட சிட்ரின் வந்துட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸ், பெரிடாட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். ஸோ இவங்களுக்கு நேயருக்கு வந்துட்டு நான் வந்துட்டு சீப்பான ஸ்டோனே சொல்கிறேன். இல்லை சார் எங்களால் பேர் பண்ண முடியும் சார்னு சொல்கிறீங்கன்னா அந்த இடத்துல பெரிடாட் வச்சுருங்க, இன்னும் நல்லா மேன்மையான கொடுக்கும். இந்த இடத்துல அப்படைட்டுக்கு பதில் ரூபி வச்சுருங்க.
ம்.
ரூபி இல்லைன்னா வைடூரியம் வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படியாப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் எடுத்துரும். அதே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, health, wealth, calmness, peaceful life, இது மூணு இருந்தாலே ஒரு இடத்துல சுமூகமாக வந்துட்டு நீங்கள் லைஃப்பை வந்துட்டு நல்லாவே பீஸ்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு போயிடலாம்.
ம். கண்டிப்பா சார். அதாவது ரொம்ப எளிமையா வந்து இன்னைக்கு நீங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல் இருக்கணும். பிளஸ் எனக்கு வந்து பிசினஸ்லயும் நிறைய ரீச் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான சொல்யூஷன் கொடுத்துட்டீங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக கொடுக்கணும் சார். ஏன்னா அவர்களுமே காத்து கொண்டு இருக்காங்க.
கண்டிப்பாக,
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி மேம்.
பாலா உபாசகர் jothidar karthik அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.